வாழ்க்கை என்பது வாழ்வதற்கே. நாங்கள் தாய் நிலத்திலிருந்து பல இன்னல்களை சந்திச்சுட்டு புலம்பெயர்ந்த மண்ணுக்கு சென்றோம். ஆனால் போகும் பொழுது துயரத்தை நிறையவே சுமந்து கொண்டுதான் சென்றார்கள். இதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் போனதன் பின் தன்னம்பிக்கை எங்களிடம் இருந்தது என்றால் அது உண்மை. அது உடனடியாக வராவிட்டாலும் காலப்போக்கில வந்திருக்கின்றது. நீங்கள் இணைந்திருப்பது வாகிசன் மதியாபரணம் அவர்களுக்கு இராணுவத்தின் உயர் விருது வழங்கப்பட்டது என்ற செய்தி மிகவும் மகிழ்ச்சியை தருகின்றது. இந்த செய்தியானது நிச்சயமாக எங்கள் எல்லோர் மனதிற்கும் பிடித்த செய்தி. எம்மவர்கள் எங்கெங்கெல்லாம் செல்கின்றார்களோ அங்கெல்லாம் அவர்களுடைய தாய்நிலத்து அடையாளங்களை பேணி காக்க வேண்டும். இதுதான் எமது பெரும் பொக்கிஷமாக இருக்கும். அந்த வகையில் இவரும் அதனை பேணி காத்திருக்கின்றார். அவர் கூறுகின்றார், இது எனது கனவு, எனது லட்சியம் என்று கூறுகின்றார். அதுதான் அந்த தன்னம்பிக்கை. சரி, எனக்கும் வாய்சனுக்கும் அல்லது எனது நண்பர்களுக்கும் எப்படியான தொடர்புகள் இருந்திருக்கும்? நிச்சயமாக இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் கனடாவுக்கு நாம் டிவிஐயில் ஒரு கொண்டாட்டம் என்கின்ற நிகழ்ச்சிக்காக சென்றிருந்தோம். டிவிஐ அங்கு நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அதற்கு முதல் அவர்கள் அந்த கொண்டாட்ட நிகழ்ச்சிக்கு முதல் ஒரு பெரும் கூட்டம் ஒன்றை கூடியிருந்தார்கள். அந்த கூட்டம் எதற்கான கூட்டம்? இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்தப் போகின்றோம் என்று. உண்மையில நான் பார்த்த உடனே எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்தது. அந்த நடுவில் நின்று பின்னுக்கு படம் கீறி அதை பற்றி விளங்கப்படுத்தினார். விளங்கப்படுத்தும் பொழுதுதான் நான் கேட்கின்றேன் பக்கத்தில், இவர் யார்? அத்தனையும் அமைதியாக அந்த விழா பூரணமாக பாதுகாப்பாக நடக்க வேண்டும் என்பதற்கு அந்த பொறுப்பாக இவரை அழைத்திருக்கின்றார்கள். அவர் அப்படியே பணியாளர்களையும் அதன்படியே மேம்படுத்தி பல மேடைகள் அந்த கொண்டாட்ட நிகழ்ச்சியில் அத்தனை மேடைகளையும் ஒரு பிரச்சனையும் வராமல், மேடை என்றவனே இப்ப கன மேடைகள்ல இப்ப பிரச்சனை வந்து இருக்கு. ஆனால் அன்றே ஒரு பிரச்சனைகளும் வராமல் பெருந்திரளான பல்லின மக்கள் கூடுகின்ற கூட்டத்தை மிக அழகிய முறையிலே மரியாதையாக உள்ளுக்கு அழைத்து அவர்களும் மிக மரியாதையாக கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்து வெளியில் செல்கின்ற அளவுக்கு ஒழுங்குகளை வாகிசன் அவரது பணியாளர்கள் டிவியை அதை தரமோடு நடத்தி இருக்கின்றார்கள் என்ற விடயத்தையும் இந்த இடத்திலே குறிப்பிடுகின்றேன். சரி, வாகிசன் மதியாபரணத்தை பற்றி நையாண்டி மேள குழுவில் இருந்த தானவி குணபாலன் என்ன கூறுகின்றார்கள் என்பதை பார்ப்போமா?
இது ஒரு மகிழ்ச்சியான நேரம். எங்கள் அன்பு நண்பன் வாகீசன் கனடாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கனடிய இராணுவத்தில் இணைந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றி உயர் விருது, கனடாவிலேயே உள்ள விருதுகளில் அதி உயர் விருதாக பெற்று ஓய்வு பெறும் இந்த வேளையிலே அவரை பாராட்ட வேண்டிய கடமைப்பாடு எங்களுக்கு உள்ளது. எங்கள் ஈழத்து மண்ணில் பிறந்து நாங்கள் வேறறுந்து போனாலும் பேரந்து போகாமல் எங்களுக்கான அந்த வாழ்வை தந்தவன் எண்ணங்களோடு என் அன்பு நண்பன் வாயிசனை வாழ்த்தி மகிழ்கின்றேன்.
உண்மையிலே இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். வாகீசன் மதியாபரணம் அவர்கள் யாழ் இந்து கல்லூரியுடைய பழைய மாணவர். அது மட்டுமில்லாமல் ஈழத்திற்கு பெருமை சேர்த்தவர். கனடாவிலே வாழ்ந்து வருகின்ற அவர் இன்று இராணுவத்திலே இருந்து ஓய்வு பெற்று கனடாவின் அதி உயர் விருதை பெற்றிருப்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி தருகின்றது. வாகீசனை பற்றி கூறுவதானால் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிவிஐ தன்னுடைய கொண்டாட்டம் எனும் நிகழ்ச்சியை ஆரம்பித்த பொழுது இவரை அழைத்து இந்த நிகழ்ச்சியை எப்படி நடாத்துவது என்பதை பற்றி கலந்து ஆலோசித்து அவர் தலைமையிலே அந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடாத்தி முடித்த பெருமைக்குரியவர்களில் இவர் முதன்மையானவர்.
பாதுகாப்பு சம்பந்தம்
உண்மையிலே கொண்டாட்டம் என்பது கனடா வாழ் மக்களுக்கு அது மிக சிறப்பான ஒரு நிகழ்வாக அமைந்தது. இரண்டாயிரத்தி நான்கிலே பல லட்சம் மக்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அந்த நிகழ்ச்சியை பார்த்து பெருமை சேர்த்த அந்த தருணம் அப்பொழுதுதான் பாரிஸிலிருந்து டிடிஎன் தொலைக்காட்சியிலிருந்து நாமும் அங்கு புறப்பட்டு அந்த நிகழ்வினை ஆம் உண்மையிலே ஆகவே எங்களுடைய வாகீசன் மதியாபரணம் அவர்கள் உலகத்திலே வாழ்கின்ற நம்மவர்களுக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்.
நையாண்டி மேளக்கலைஞர்கள் என்பதை குறிப்பிட வேண்டும்.
அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய சமூக சேவையை தொடர்ந்து செய்ய வேண்டும். அவர் உடல் உள ஆரோக்கியத்தோடு நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று சொல்லி அவரை நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம். தொடர்க உங்கள் பணி.
இது ஒரு துளி. எங்கள் வாய்சன் போல இங்கு வளர்ந்து வரும், இங்கு பிறந்து வளரும் எங்கள் குஞ்சுகள் அதே இலக்கை எண்ணத்தில் பதித்து முன்னேற வேண்ட நான் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி வாய்சன்.
வாய்சன் அடிக்கடி சொல்லிக் கொள்வார், சட்டம் ஒழுங்கு இதுல எங்களுடைய இளையோர்கள் மிக மிக கவனமாக இருக்கணும். ஏனென்றால் அவருடைய எதிர்காலங்கள் அதனால் பாதித்துவிடும் என்பதனை இளையோர்களோடு பேசும் பொழுது அவர் அடிக்கடி நான் கதைப்பதை பார்த்திருக்கிறேன். உண்மையிலேயே அவர் மிக மிக கவனமாக இருந்திருக்கின்றார். அந்த உயர்ந்த விருதை பெற்றிருக்கின்றார். இந்த விருதை பெறுறது அவ்வளவு இலக்குவானதா? எவ்வளவு காலமான அந்த போராட்டமா இருக்கும்? முப்பது ஆண்டு காலம் சாதாரண விஷயமா? ஒரு இரண்டு வருடம் ஒரு இடத்தில் வேலை செய்வதாலே மிக கடினம். அதுவும் இராணுவத்தில் எவ்வளவு கட்டுப்பாடு, எவ்வளவு ஒழுக்கங்கள், இதோடு குடும்பத்தையும் பார்க்க வேண்டும். அத்தனையும் சிறப்பாக பார்த்து நண்பர்களோடும் மிக அருமையாக பழகி கலை வட்டங்களையும் தான் அரவணைத்துக் கொண்டவர் வாகீசன். வாகீசன், உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் உங்கள் குடும்பம் வளமாக மிக மிக மகிழ்ச்சியாக வாழ நானும் என் சார்ந்த நண்பர்களும் ஏன் தமிழ் அன்பர்கள் யாவரும் உங்களை வாழ்த்தாமல் இருக்க மாட்டார்கள். வாழ்க வாகீசன், வாகீசன் குடும்பம்.